சீலா யாரு? பவுலோட மனைவி தானே. அல்லேலூயா. ஒரு சர்ச்சில் கேட்ட டக்குன்னு சொல்லிட்டாங்க, அது சீலா யார் அப்படின்னா பவுலுடைய மனைவி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சீலா யார் அப்படின்னு வேதாகமத்தில் அநேக இடங்கள்ல சாட்சிகள் சொல்லப்படுகிறது. அப்ப சீலா அப்படின்னு சொன்னா ஒண்ணு சொல்லப்படுகிறது, அதாவது இவர் யூதரும் ரோமரும், அதாவது ரெண்டு குடியுரிமைகளை வைத்திருந்தவர் சீலா. ஏன்னா பவுலும் அதை வைத்திருந்தார், இரட்டை குடியுரிமை. அதுபோல இந்த சீலாவும் இரட்டை குடியுரிமை. ரோமர்களுக்கு பக்கத்துல போனா அவர் ரோமர், அதாவது யூதர்கள் பக்கத்துல போனா அவங்க ரெண்டு பேருமே யூதர்கள் தான். அப்ப அந்த அளவு ரெண்டு குடியுரிமை வைத்திருந்த ரெண்டு பேர் தான் வேதாகமத்தில் இவங்க ரெண்டு பேர் தான். பாருங்க, எருசலேம் சபைக்குள்ள இவர் வந்து ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தார் அப்படின்னு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை சொல்லப்பட்டிருக்கு. யாரு? சீலாவை. நல்ல ஒரு எழுத்தாளர். இப்படி எழுத்துக்களிலையும் சரி எல்லா காரியங்களிலையும் இவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போதுதான் அந்த அந்தியோக்கியா சபையில ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை வருதுன்னா, எருசலேம் சபையில இருந்து கிளம்பி போன சிலர், அதாவது எருசலேம் சபை தலைமை சபை, இந்த தலைமை சபையில இருந்து ஒரு குரூப் கிளம்பி போய் அங்க போய் கிருபையின் வார்த்தைகளை மட்டும் பிரசங்கம், நியாய தீர்ப்பு இல்லை, ஆண்டவர் திரும்ப